ஃபஸ்ட்டு நான் ரொம்ப பயந்தேன். பல்லு எல்லாமே எடுத்து தான் பண்ணணுன்ட்டாங்க. இனிமே வந்து உங்களுக்கு பல் செட்டு கட்ட முடியாது.
இந்த பக்கம் அந்த பக்கம் நகட்டி ரொம்ப நாள் ஆயிடுச்சு இப்படிலாம் சாப்பிட்டு, அதனால அவருக்கே மறந்துருக்கும்.
ஆமாம், கரெக்டு.
பெரிய thanks சொல்லணும்ட்டு, ஏன்னா முடியவே முடியாதுன்னு சொல்ல.
அன்பு தமிழ் உறவுகளுக்கு கீதாவின் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற காணொளி, அந்த காலத்தில் எல்லாமே முழுசாக பல்லு கட்டணும் அப்படின்னாவே அவங்க வயசு பார்த்தீங்கன்னா 60-70 வயசு தாங்க இருக்கும். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 35 வயசுலேருந்து 45 வயசுக்குள்ளேயே எல்லாம் பல்லு எழுந்துட்டு அவங்க புதுசாக இம்ப்ளான்ட் முறையில் கட்டிக்கிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்க்கும்போது ஈறு பிரச்சனை தான். 35-45 வயசுக்குள்ளேயே எல்லாம் பல்லு அவங்க கட்டுறாங்கன்னா அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே காரணம் ஈறு பிரச்சனை தான். ஈறு பிரச்சனால தான் முக்கியமா அவங்க எல்லாரும் வந்து பற்களை எடுக்கிறாங்க. சில பேர் வந்து இந்த பல்லு எல்லாமே ஆடுது, நம்ம எல்லாம் பல்லு எடுத்துட்டு நம்ம புதுசா பல்லு கட்டிக்கணும் அப்படின்னு நினைச்சாலுமே கூட அவங்களுக்கு வந்து தாடை எலும்பு இல்லை, உங்களுக்கு டென்டல் இம்ப்ளான்ட்ஸ் பண்ண முடியாது, கழட்டு மாற்று பல் செட்டு தான் போடணும் நிறைய பேர் சொல்றதுனால, சின்ன வயசுல நம்ம எப்படி கழட்டு மாற்று பல் செட்டு போடுறது அப்படின்றதுனால அவங்க அந்த ஆடுற பல்லுலயே அவங்க பல வருஷமா இருக்காங்க. இந்த மாதிரி தள்ளி போடும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு தாடை எலும்பு இன்னுமே குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். பேஷண்ட் பேரு ரவீந்திரன், அவரும் சென்னை நேயர் தான். அவருக்கு என்ன ப்ராப்ளம்னா ஈறு பிரச்சனை தாங்க. ஈறு பிரச்சனை அவருக்கு பல வருஷமா இருக்கிறதுனால அவர் ரொம்பவே தாமதம் பண்ணதுனால எல்லாம் பல்லு ஆடிட்டு இருந்தது. முதல்ல கீழே தாடை எல்லாம் பல்லுமே போயிடுச்சு. இந்த போட்டோ பார்த்தா உங்களுக்கே தெரியும், எல்லாமே எழுந்துட்டாரு. அதுக்கப்புறம் மேலே தாடை கடவா பல்லும் போயிடுச்சு. முன்னால மட்டும் மேலே தாடையில இருந்தது பல்லு, ஆனா அந்த பல்லும் ஆடிட்டு தான் இருந்தது. இந்த மாதிரி கண்டிஷன்ல தான் நம்ம கிட்ட வந்தார். அவருக்கு எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது கீழே தாடலையும் மேலே தாடலையும் அவருக்கு தாடை எலும்பு ரொம்பவே குறைஞ்சிட்டு இருந்தது. அவரும் நிறைய டென்டிஸ்ட் கிட்ட போய் பார்த்திருக்காங்க. எல்லாருமே வந்து அவங்களுக்கு இம்ப்ளான்டே பண்ண முடியாது, தாடை எலும்பு ரொம்ப குறைஞ்சிடுச்சு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அவருக்கு கைட்டு மாற்று பல் செட்டு போடுற விருப்பம் இல்லாததுனால தான் அதனால அவர் வந்து சிகிச்சை எடுத்துக்காம அப்படியே விட்டுட்டாரு. ஆனா இத்தனை வருஷமா அவர் வந்து வெறும் தாடையில சாப்பிட்றதுனாலையும் அவருக்கு தாடை எலும்பு மிகவும் குறைஞ்சிடுச்சு. அதுக்கப்புறமா அவருக்கு நம்ம டென்டல் இம்ப்ளான்ட்ஸும் பண்ணிட்டு 4வது நாளே பல்லும் கொடுத்து அவரை விட அவங்க மனைவிக்கு தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாங்க. ஏன்னா அவரு வந்து என்ன உணவு செஞ்சாலும் வீட்டுல அவர் எதுவுமே சாப்பிட மாட்டாரு, வெறும் கஞ்சி அந்த மாதிரி தான் சாப்பிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்க கணவர் மனைவி ரெண்டு பேருமே அவங்களோட மகிழ்ச்சியை எந்த அளவுக்கு நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்கன்னு நாம வாங்க பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நான் ரொம்ப பயந்தேன். ஏன்னா இல்லை என்ன பெயின் இருக்கிறதுனால பல்லுலாம் ரொம்ப பல்லு எல்லாமே எடுத்து தான் பண்ணோன்ட்டாங்க முதல்ல. ஸோ அதனால் எல்லா பல்லும் விழுந்தா பண்ணிக்கலான்ட்டு நான் ரொம்ப நாளாக விட்டுட்டேன். கடைசியாக பார்க்கும்போது என்னால் ரொம்ப சாப்பிட முடியாமல் இருந்தப்போ தான் கன்சல்டிங் வேறு இடத்துல 2 வருஷம் பண்ணேன். அவங்க என்ன சொன்னாங்க, எனக்கு இருக்கிறதோட இன்னும் ரொம்ப தெரிஞ்சிச்சு. ஸோ இனிமேல் வந்து உங்களுக்கு <clears throat> பல் செட்டு கட்ட முடியாது, கட்டினா கூட 2 இம்ப்ளான்ட் மாதிரி வச்சு பண்ணலாம், ஆனாலும் எப்படி சென்ட் இருக்குன்னு சொல்ல முடியாது, 2 மாதம் 1 மாதம் 2 மாதம் ட்ரீட்மெண்ட் ஆகும்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னென்னா எனக்கு அவ்வளோ நாள் ஆகுமான்னு எனக்கு கொஞ்சம் யோசனை இருந்தது. அதுக்கப்புறம் உங்களோட யூடியூப்பில் நான் பார்த்தேன், என்னோடய பிரதர் தான் ஆக்சுவலாக சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தப்போ ரிவ்யூ நல்லா இருந்தது. சரி நேரடியாக ஒரு கன்சல்டிங் வரலான்ட்டு தான் இங்கே வந்தேன். வந்ததுக்கப்புறம் மேடம் கீதா மேடம் சொன்னதில் 4 டேஸாக பண்ண முடியும், உங்களுக்கு பல்லை எடுத்து இம்மிடியட்டாக வைக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது, அந்த பல்லு ஆறக்கூடிய இதுவும் ஆகிட்டும் அப்படின்ற பெரிய நம்பிக்கை கொடுத்தாங்க. அது எனக்கு ரொம்ப கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. நிறைய கேள்வி கேட்டிருப்பேன் உங்கள்கிட்ட. ஏன்னா ஏற்கனவே பல்லு எல்லாமே 10 வருஷம் ஓட்டுறேன், இந்த ஒரு நாள் நல்லா நிறைய டவுட்ஸ் இருந்தது. அது 100% எந்த அளவுக்கு சாத்தியம். ஆனால் நீங்கள் சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருந்தது. 4 டேஸில் பண்ண முடியும், ஃபியூச்சரில் ப்ராப்ளம் வராதுன்றதை நீங்கள் கேரண்டி அசூரன்ஸ் கொடுத்ததுனால அந்த நீங்கள் சொன்ன வார்த்தையில் எனக்கு நிறைய நம்பிக்கை வந்தது. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணேன். பார்க்கும்போது எனக்கு எந்த பெயின்லாம் இல்லை, பெயின் இருக்குமோன்னு ரொம்ப பயந்தேன். பெயின் எதுவுமே இல்லை. அதுக்கு இது பண்ணிவிட்டு பெயினே இல்லாமல் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்க. அதுக்கப்புறமும் பெயின் இருக்குமோன்னு பார்த்தேன். மறுநாள் பார்த்தா எந்த பெயினுமே அந்த இம்ப்ளான்ட் வச்சதுக்கான எந்த ஒரு அது பல்வலி இருக்கிற பெயின் கூட எனக்கு இல்லை.
இல்ல.
மெயினாக அதை குறிப்பாக சொல்லணும். ஏன்னா ஒரு பல்லு எடுத்தாலே என்ன ஒரு முன்னாடி பெயின் இருக்கும், அந்த பெயின் கூட இல்லை, நார்மலாக இருந்தது.
ஓகே.
அந்த டேப்லெட்லாம் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ நார்மலாக அதுக்கப்புறம் இப்போ செக்கப் வந்தேன். இப்போ பல்லு எல்லாம் அளவெடுத்து மறுபடியும் எல்லாம் பண்ணீங்க. அதுக்கப்புறம் இப்போ நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. நார்மலாக எப்படி பல்லு இருக்குமோ அந்த மாதிரி ஃபீலிங் இன்னைக்கு இருக்குது எனக்கு.
நீங்க இனிமேல் சாப்பிட ஆரம்பிக்கலாங்க சார்.
ஓகே
காய்கறி இதெல்லாமே சாப்பிட ஆரம்பிங்க. நட்ஸ், இந்த முறுக்கு இது மட்டும் அவாய்ட் பண்ணுங்க ஒரு 3 மாசத்து வரைக்கும் தான்.
ஓகே ஓகே கண்டிப்பாக
ஏன்னா நம்ம சாப்பிட்டு பல்லு கட்டணும். நீங்க காய்கறில இருந்து எல்லாமே சாப்பிடலாம். சிக்கன் மட்டன் கூட கொஞ்சம் நல்லா சாஃப்டா, இப்ப நார்மல் சாப்பிடுறது ஒரு 2 விசில் எக்ஸ்ட்ரா போட்டு நீங்க சாப்பிடலாம்.
ஓகே சாஃப்டாக இருக்கும், எக்ஸ்ட்ரா இருக்கும்.
அது சாப்பிடு, ஏன்னா இத்தனை வருஷம் நீங்க சாப்பிடாம தான் காலத்தை
ஓகே ஓகே கண்டிப்பாக. ஏன்னா மெயினாக சொல்லணும், அந்த ஒரு பல்லை வச்சு நான் பட்ட வழி பார்க்கும்போது இந்த பல்லை வச்சோம்னா பெரிய நம்பிக்கை வந்துருக்கு.
கண்டிப்பா. அதனால நீங்க சாப்பிடுங்க.
சொன்ன மாதிரி நம்ம சொன்ன மாதிரி பெரிய thanks சொல்லணும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு பெயின் இல்லாமல் நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கு மெயினாக குறிப்பாக அதுதான் சொல்லணும்.
ஓகே.
நான் ரொம்ப ரிஸ்க் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அந்த பயத்துக்கு எந்த இதுவுமே வேலை இல்லாத அளவுக்கு மன பயத்துக்கு 100க்கு 200% நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது.
ஃபர்ஸ்ட் வந்து சீஃப்க்கு thanks, பெரிய thanks சொல்லணும்ட்டு. ஏன்னா முடியவே முடியாதுன்னு சொன்னாங்க. 4 இடத்துல பார்த்துட்டோம், முடியாது, அதாவது செட்டு தான் போட முடியும், அதுவும் ஒரு மாசம் பல்லு ஆறணும் அப்படி இப்படின்னு சொல்லும் போது பல்லு இல்லாம ஒரு மாசம் எப்படி சாப்பிடுறது, எவ்வளவோ பிரச்சனை, இதெல்லாம் யோசிச்சோம்.
டைம் எடுக்கும். கண்டிப்பாக.
ஆனா இங்க வந்ததுக்கு கீதா மேம் பார்த்து சொன்னாங்கன்னு அவர் வந்து சொன்னாரு.
இருந்தாலும் ஒரு மனசுல ஒரு பயம், 4 நாள்ல எப்படி, ஏன்னா பண்ணவே முடியாதுன்றத பண்றேன்னு சொல்றேன். அதனால ஃபர்ஸ்ட் சீஃப்க்கு தான் thanks சொல்லணும். இப்ப இவரோட ஸ்மைல பாக்குறது சுத்தமா கான்பிடென்ட் இல்ல அவருக்கு, பயம்தான். ஏற்கனவே ஒரு தடவை இந்த மாதிரி பல்லு இல்ல, அந்த காம்ப்ளெக்ஸே அவருக்கு இருந்துட்டே இருந்தது. ஸோ கான்பிடென்ட்ன்றது இல்லை. நமக்கு வச்சா என்ன ஆகுமோ, வச்சா சரியா இருக்குமோ, இப்படி எல்லாம் ஃபீல் பண்ணிட்டே இருக்கும்போது இங்க வந்து இப்போ வச்சு, இப்போ ஒரு வாரமா வச்சிருக்கு பல்லு வச்ச உடனே அவர் வந்து இன்னும் ஹாப்பியா தான் இருக்காரு.
ம். ஓகே.
அதை பார்க்கவே ரொம்ப சந்தோஷம். முன்னாடி இருந்ததை விட இப்போ கான்பிடென்ட் கூடி இருக்கு.
கண்டிப்பா. ம். அదే.
அவரால் இதை பண்ண முடியும், நம்ம அடுத்து என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு கான்பிடென்ட் கூடி, அந்த காம்ப்ளெக்ஸ் போயிடுச்சு. மெயினா பல்லு இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்லி அந்த ஃபீல் இல்லை இப்போ எங்களுக்கு.
Okay.
அதே ஃபுல் எப்படி வார்த்தை இல்லை எக்ஸைட்மெண்ட் சொல்றதுக்கு. ரொம்ப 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 thanks ma'am.
Okay ma'am. Thank you so much.
First of all, ஏன்னா நீங்க வந்து உங்களோட கான்பிடென்ட்ல தான் நான் சொன்னேன். உங்களை நான் பார்க்க கூட இல்லை, ட்ரீட்மெண்ட்டுக்கு தான் ஸ்ட்ரைட்டா வந்தேன்.
பார்க்க கூட இல்ல. ம். ம்.
ஆனாலும் அந்த 5 ஹவர்ஸ்லயே எல்லாமே பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. 4 நாள்ல எல்லாம் ஒரு மேஜிக் தான் இது.
ம்.
ஆமாம்.
அதனால சிந்தாமணி ஹாஸ்பிட்டலுக்கு பெரிய thanks சொல்லணும். எப்பயுமே thanks சொல்லணும்.
Thank you ma'am. Thank you. Thank you.
எல்லாரும் டென்டல் முதல்ல பாத்துடுங்க, சின்னதுலயே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஏன்னா நாங்க இவ்வளவு சிவியரா வந்து சரியாயிடுச்சு, அதுக்காக எல்லாரும் சிவியர் ஆக்கிட்டு வர வேண்டாம் இல்லையா?
ஆமாம்.
அதனால என்ன ஒரு விஷயம்னாலும் ஃபர்ஸ்ட் பல்லுதான் நமக்கு மெயின்.
கண்டிப்பா.
சொன்ன மாதிரி உங்களோட வார்த்தை நான் நேர பார்க்கலன்னா கூட சொன்ன வார்த்தை இவர் சொன்னாரு, நான் அங்கதான் பண்ணுவேன். ஏன்னா அவங்களை அந்த அளவுக்கு கான்பிடென்டா சொன்னாங்க.
ஆமாம், உண்மையை சொல்லணும்னா அதான்.
ஓகே.
வேற எங்கேயுமே சொல்லல மேம், வேற எங்கேயுமே சொல்லவே இல்லை.
ம். சொன்னது நிறைவேத்திட்டேன்னு நினைக்கிறேன்.
அதுதான் அது சொன்ன நிறைவேற்றுறதுக்காக தான் நான் thanks சொல்றேன்
கண்டிப்பா மேடம்.
ஓகே.
உங்களுக்கு.
கண்டிப்பா. நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதுதான் செஞ்சீங்க.
சரிங்க sir.
நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
Okay. Thank you so much ma'am. Thank you.
Thank you. Thank.
தாடை எலும்பு இல்லைன்னாலும் நவீன தொழில்நுட்பங்களால் கண்டிப்பாக இம்ப்ளான்ட் முறையில் பல்லும் கொடுக்க முடியும். அடுத்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கீதா. நன்றி.